ஷிர்கு ஃபி துஆ, துஆவிலே அல்லாஹ்விற்கு இணை வைத்தல், அல்லாஹ்விடத்திலே கேட்பதை போன்று அடியார்களிடத்திலே கேட்டு. இப்னு அப்பாஸை பார்த்து சொன்னார்கள், வ இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ், நீ கேட்பதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே மட்டும் கேள். வ இத இஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லாஹ், உதவி தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடத்திலே மட்டும் உதவி தேடு. சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆனால் முஸ்லிம் சமூகம் இணை வைப்பு ஒழிக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட சமூகம். எந்த இணை வைப்பு அழித்து ஒழிக்கப்பட்டதோ அதே இணை வைப்பிற்கு மீண்டும் சென்று கொண்டிருக்கிறது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. எதை சொல்கிறேன், என்ன சொல்கிறேன்? வணக்க வழிபாட்டில் வணக்க வழிபாட்டிலே அல்லாஹ்விற்கு கொடுக்கக்கூடிய அந்தஸ்திலே ஒரு மனிதனை ஆக்கலாமா? அல்லாஹ்விற்கு நிகராக ஒருவரை கொண்டு வரலாமா? யோசித்து பாருங்கள். சுஜூத் யாருக்கு செய்வது? யாருக்கு செய்வது? அல்லாஹ்விற்கு செய்வது. பிரார்த்தனை யாரிடத்திலே கேட்கப்படுவது? அல்லாஹ்விடத்திலே கேட்கப்படுவது. பாவ மன்னிப்பு யாரிடத்திலே கோரப்படுவது? அல்லாஹ்விடத்திலே கோரப்படுவது. நம்பிக்கை யாரின் மீது வைக்கப்படுவது? அல்லாஹ்வின் மீது வைக்கப்படுவது. நாட்டங்கள் யாரின் நாட்டத்தால் நடக்கும்? அல்லாஹ்வின் நாட்டத்தால் நடக்கும். குழந்தை கொடுக்க வேண்டுமா? அல்லாஹ் நாடினால் குழந்தை கிடக்கும். நோய் நீர வேண்டுமா? அல்லாஹ் நாடினால் நோய் தீரும். உலக பிரச்சனைகள் தீர வேண்டுமா? அல்லாஹ் நாடினால் பிரச்சனைகள் தீரும். தானே ஒரு முஸ்லிமுடைய நம்பிக்கை. ஆனா இன்னைக்கு தங்களை முஸ்லிம் என்று அறிமுகப்படுத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய கூட்டத்துடைய நம்பிக்கை என்ன தெரியுமா? சுஜூது அவுலியாக்களுக்கும் செய்யலாம். யாருக்கும் செய்யலாமா? யார் அல்லாஹ்வை வணங்கி இந்த பூமியிலே தௌஹீதை சொல்லி மரணித்தார்களோ அவர்கள் மரணமானதற்கு பிறகு பொழப்பு நடத்துவதற்காக கபர்களை கட்டிக்கொண்டு தர்காக்களை கட்டிக்கொண்டு அவர்களுக்கு சென்று சுஜூது செய்யலாமா? சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். அவர்களிடத்திலே பிரார்த்தனை செய்யலாமா? அவர்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கலாமா? அவர்களை தொழுது அழைக்கலாமா? இந்த தரீகா என்ற ஒரு கூட்டம் சூஃபியாக்கள் என்ற பெயரிலே, சூஃபிகள் என்ற பெயரிலே என்று சமூகத்தை வழிகெடுத்துக் கொண்டிருக்கிறது. இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. தர்காவின் பக்கம் மக்களை அழைத்து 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 ஈமானை அடகு வைத்துக் கொண்டிருக்கிறது தர்காக்களிலே சமூகம். குழந்தை இல்லையா தர்காக்கு போ, நோய் தீரணுமா தர்காக்கு போ, கடன் தீரணுமா தர்காக்கு போ, உன் புள்ள வெளிநாட்டுக்கு போகணுமா தர்காக்கு போ. லா இலாஹ இல்லல்லாஹ். தர்கா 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 தர்கா. முஸ்லிம் சமூகத்துடைய பெரும் கூட்டம் இன்னைக்கு வலிமார்களை, நபிமார், அல்லாஹ்வுடைய இறை நேசர்களை சமமாக இணையாக ஆக்கிக் கொண்டிருக்கிறதே. இந்த சமூகத்திற்கு யார் இந்த பாடத்தை கற்றுக் கொடுத்தது? யார் இந்த ஷிர்கை கற்றுக் கொடுத்தது? லா இலாஹ இல்லல்லாஹ். ஷிர்க் இது. துஆ அல்லாஹ்விடத்திலே கேட்கப்பட வேண்டும், அவுலியாவிடத்திலே அல்ல. சுஜூத் அல்லாஹ்விடத்திலே செய்யப்பட வேண்டும், அவுலியாவிடத்திலே அல்ல. வணக்க வழிபாடுகள் அல்லாஹ்விற்கு சொந்தமானவை. லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் என்று சொன்னால் இன்று ஒரு முஸ்லிமுக்கு பயம் இல்லை. அவுலியா பேரை சொன்னா பயந்துறான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரின் மீது நேசம் இல்லை. தர்கால போய் தர்கால செல்வத்தை கூட்டம்னா கூட்ட தயார், கந்திரியில போய் நிக்கணும்னா நிக்க தயார், பள்ளிவாசலுக்கு தொழுகையில வந்து நின்னா அதெல்லாம் இல்ல. ஷேக் முந்தானையை பிடிச்சா சொர்க்கத்துக்கு போயிடலாம். அந்த தர்கால போய் ரெண்டு ரக்கா தொழுதா ஆயிரம் வருஷம் தொழுகை, மூ வாழ்க்கை ஃபுல்லா தொழுவே வேணாம். லா இலாஹ இல்லல்லாஹ். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாப்பான. ஷிர்க்குது, ஷிர்க்குது. எல்லா அம்சங்களையும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே யார் சமர்ப்பிக்கின்றார்களோ அவர்கள்தான் ஈமானை.